தியானம் பூஜைகளுக்கெல்லாம் இந்த திசையில தான் உட்கார்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உண்டா?
எந்த திசையிலையும் திசைன்றது நீ வகுத்துக்கிறது இல்லையா? 4 திசை. சூரியன் எந்த பக்கம் உதயமாவதோ அது கிழக்கு திசை. சூரியன் எந்த பக்கம் அஸ்தமாவதோ அது மேற்கு திசை. இது ரெண்டுக்கும் இடையில தெற்கு வடக்குன்னு வச்சுக்கோ. இந்த திசைகளை வகுத்தது நீ. இந்த 4 திசைக்குள்ள இடையில ஒரு திசையை உருவாக்கினா 8 திசையாக மாறிடும் இல்லையா? அப்போது இந்த 8 திசையில் எந்த திசையில் நீ உட்காருவ? இப்போ உனக்கு ஒரு பெரிய பங்களா இருக்குது. அந்த பங்களாவில் நீ உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரூமை கட்டிக்கலாம். ஒரு 10க்கு 10 ஒரு வீட்டில் ஒருத்தன் குத்தனுக்கும் போது எந்த திசையில் உட்காருவான்? அதனால் திசையே தேவை கிடையாது. அவன் மனம் சரியான உறுதியோடு இருந்ததுன்னா அவனுக்கு எந்த திசையும் தேவை கிடையாது. இறைவன் மட்டும்தான் அவனுடைய குறிக்கோளாக இருக்கணும். அவனுக்கு திசையே தேவையில்லை. அது இல்லாதவனுக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்துன்னு உட்கார்ந்து இருக்கணும். கடவுளை முழுமையாக நம்புறவனுக்கு எது திசையும் கிடையாது. இதை தானே பட்டினத்தார் சொன்னார், 8 திசையில் இறைவன் இருப்பான். இறைவன் இல்லாத இடத்துல நீ இருக்க முடியாதுடான்னு. இப்போ சந்திரமண்டலத்துக்கு போனாங்கல்ல போன வாரம் போனாங்கம்மா.
ஓகே.
அதுக்கு முன்னாடி சூரிய இது சந்திரமண்டலத்துக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிட்டாங்க. இப்போ போன வாரத்தில் செவ்வாய் கிரகத்துக்கு போய்க்கிறாங்க. ஏன்னா உயிரினங்குதா? இல்லை. ஏன் உயிரினம் இல்லை?
அங்க வாழ்
மண்ணு தான் இருக்குது. திரும்பி சந்திரமண்டலத்துலேயும் மண்ணு தான், கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஏன்னா சந்திரமண்டலம் வரைக்கும் நான் போய் வந்தேன், அதனால் கல் மண்ணு தான். கொயாங்கல் கல் மண்ணு தான் இருக்குது. செவ்வாய் கிரகத்தில் ஒரு மண்ணு தான் இருக்குது. ஏன் உயிரினம் இல்லை? ஏன் இல்லை?
அங்க எர்த்ல இருக்க மாதிரி அங்க வாழ்றதுக்கான மத்த நெசசரி திங்ஸ் எதுவும்
என்னம்மா தரை இருக்குதம்மா, வாழ வேண்டியதானம்மா.
ஏர்.
எது இருந்தாலும் நீர் இல்லைன்னா வாழவே முடியாது. எது ஒன்றா இருக்கட்டும், நீருன்னு ஒரு பொருள் இல்லைன்னா ஒரு தாவாரம் கூட முளைக்காது. இந்த உயிரினங்கள்லாம் உருவானதே நீர்லேருந்து உருவாகி தான் தரையேறணும். நீர் இல்லாத ஊரில் மனிதனும் மற்ற ஜீவராசியோ இல்லை புல்லு பூண்டு கூட முளைக்காது. அப்போது அங்கே காரணம் என்னென்னா நீரோட்டம் இல்லை. நீரோட்டம் இல்லாதால மற்ற பொருள்கள் உருவாகலை. இந்த பூமியில் நீரோட்டம் உண்டு. பூமிக்குள்ளவும் இருக்குது, மேலே இருக்குது நீரோட்டம். நீரோட்டம் இருக்கிற இடத்துல தான் நீ வாழ்வ. அந்த நீரோட்டம் கடவுள்.
அந்த நீரோட்டம் கடவுள். வேற எந்த கடவுளாவது வந்து நான் இருக்கிறேன் சாப்பிடுன்னு சாப்பிட முடியுமா? எந்த கடவுளும் சோறு போட்டு காப்பாற்ற முடியாது. அப்போ மனிதனை காப்பாற்றுறது 5 பஞ்சபூதங்கள், அதுதான் கடவுள்.
கண்டிப்பா.
மற்றதெல்லாம் பொய் இல்லையா? அந்த 5 பூதம் பஞ்சபூதம் உனக்குள்ளவும் இருக்குது. இதுதான் நிஜம். இது இல்லாத இடத்துல மனிதனால் வாழ முடியாது. அப்போது இறைவன் எங்கே இருக்கிறான்னா நீ உட்காந்துங்கிற பக்கத்துலேயே உனக்கு இருக்கு. ஆனால் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா நீ கண்டுபிடிக்கிற நிலையில இல்லை. ஆனால் இறைவன் இல்லாத இடத்துல உயிரினமும் வாழாது, மனிதனும் வாழ முடியாது. இப்போ பகுத்தறிவை பற்றி பேசினேன். இது ஒரு காடு. இந்த காட்டில் மாடு படுத்தும் கிடக்குது இல்லையா? பன்னி படுத்தும் கிடக்குது, எல்லா ஜீவராசியும் படுத்தும் கிடக்குது. ஒரு 3 கோடி ரூபாய் போட்டு ஒரு வீடை கட்டிக்கிற உனக்கு உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டியிருக்கிற. நீ ஒண்டியா படுப்பியா உன் வீட்டில்? ஏன் படுக்க? நீ கட்டினத்தானம்மா. பகுத்தறிவுன்றீங்களே, ஏமாத்தின்னு இருக்கிறோன்னு அர்த்தம். நீ கட்டின வீடு உன் வசதிக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருக்கிற, நீ உன்னால் பட்டு தூங்க முடியல. ஆனால் அது எதையுமே கட்டலை. பாம்பு போகுமா பல்லி போகுமா எது பிடிச்சா அதை கடிக்குமோ தெரில. ஆனால் மைதானத்தில் பட்டும் கிடக்குது, ராத்திரி பகலும் தூங்குது, நல்லா நிம்மதியாக தூங்குது. உன்னால் 3 கோடி ரூபாய் போட்டு கட்டிட்டு உன்னால் தூங்க முடியல. ராத்திரிக்கெல்லாம் மூச்சு சுற்றிக்கிற லைட் போட்டுக்கணும். ஏன்? ஏன் காரணம் என்ன?
எண்ணங்கள், பயம், எண்ணம் எல்லாமே தான்.
ஏமா கற்பனை. மனிதனுக்கு கற்பனை அதிகம். அதுக்கு கற்பனை கிடையாது, நிஜத்தில் வாழறது. அதனால அது எங்க ஒன்னா படுத்துக்குது. உனக்கு கற்பனை, இங்க படுத்தா பேய் வருமா இல்லை யாருன்னா திருடன் வருவானோ யோசித்துக்கினே இருப்ப கற்பனை இல்லை. அதனால உன்னால படுக்க முடியல இல்லையா? அப்போ மனிதனுடைய வாழ்வே அவன் பாதி பேர் கற்பனையில வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால அவன் தனித்து எங்கேயும் போக முடியாது. அவனுக்கு பயம் வந்துடும் தானாக. அவன் கற்பனை அவனை பயம் பொறுத்தும் இல்லையா? அதை நம்மளை விட மற்றதெல்லாம் உயர்ந்த பொருள் தான். ஆனால் உலகத்திலே உயர்ந்தவங்க நம்ம தான். உயர்ந்தவனா மாறுறது இல்லை, மாறணும். மாறுறதுக்காக தான் இவ்வளோ பேசிங்க. சொல்லுமா.
ரொம்ப நன்றி சுவாமி. என்னால நம்பவே முடியல.
ரொம்ப நன்றி.
ஆக்சுவலி நீங்க சொன்னது உண்மை. நான் வந்து தனியா இருக்க ரொம்ப பயப்படுவேன். ஏன்னா எனக்கு பேய் பிசாசுகள் பயம், கற்பனை ரொம்ப ஜாஸ்தி.
நீ இல்லைம்மா, நீ இல்லை, எல்லா மனிதர் நிலையும் அதுதான். நீ மட்டுமே இல்லை, எல்லா மனிதனுடைய நிலை தான். 10 பேர் இருந்தால் ஆ ஓன்னுவான், யாரும் இல்லைன்னா இப்படி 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 எட்டி எட்டி பார்த்து நிற்பான்.
அதெல்லாம் உண்மை கிடையாதா?
எது உண்மை?
ஆவி, பேய், பிசாசு.
நீ தானே ஆவி, நீ தானே பேய்.
இல்ல இப்போ
நீ என்ன பண்ற? இன்னொரு பொருளை பிம்பமாக்கிக்கிற, அதனால நீ பயந்துன்னுக்கிற. நான் தான் பேய் நினைச்சிட்டுனா பயம் கிடையாது.
இல்ல சம் மூவிஸ்லாம் வந்து எடுத்து அதுல
ஒன்றும் கிடையாது. கற்பனையெல்லாம் நமக்கு வேணாம். ஆவி இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, உன்னை என்ன பண்ண போகுது அது? வந்து இந்த பல்பு இருக்குது தெரியுமா? பல்பு 100 வாட்ஸ் பல்பு, 250 வாட்ஸ் கரண்ட் வருது. அதில் 100 வாட்ஸ் ஓல்டரில் பல்பு போட்டிங்கன்னா பல்பு எரியும். அதே கரண்ட்டில் அதே பல்புக்கு வந்து ஒரு 1000 வாட்ஸ் கரண்ட் வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகிடும்? பெஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி ஒரு உடலுக்கு ஒரு ஆன்மாவனுடைய பலம் உண்டு தாங்கிறதுக்கு. இன்னொரு பேய் வந்து உனக்குள்ளே இறங்குச்சுன்னு நீ பெஸ்ட் ஆகிடுவ. அதனால அதெல்லாம் நம்பக்கூடாது. கடவுளை மட்டும் நம்பு, தைரியமாக வாழ கற்றுக்குங்க.
கடவுளுங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டி, பேய்ங்கிறது ஒரு நெகட்டிவ்.
ஆமாம். அப்போ பேய் கடவுளை விட பேய்க்கு பலம் ஜாஸ்தியா? கடவுள் நினச்சா பேய் மண்ணா போயிடும். ஆனா பேய் நினைச்சா கடவுளை அசைக்க கூட முடியாது. கடவுளே உனக்குள்ள இருக்குது, உன்னை அது என்ன பண்ணும்? உன்னுடைய பயம்தான் உன்னை ஆட்டி படைக்குது.
உண்மைதான்.
ஆ
ஆனா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு.
சொல்லுமா.
இப்போ வந்துட்டு இந்த பேய் பிசாசுகள்னு சொல்றாங்களா, அவங்களாம் வந்து அவங்களோட நிறைவேறாத ஆசைகள்னாலதான் சுத்திட்டு இருக்கதா சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ அந்த அந்த ஒரு நெகட்டிவிட்டி நம்மள வந்து தாக்கும் பொழுது
எந்த மனிதனுக்கும் நிறைவேறதே கிடையாது. இந்த மனுஷன் செத்து போயினா துட்டு ஏசி ஊற்றுவாங்க, சுடுகாட்டில் கொளுத்திடுவாங்க, எல்லா இடமும் எரியும். இந்த மாறு எலும்பு மட்டும் எரியாது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவருக்கு பண ஆசை, அதனால் துட்டை ஏசி எடுத்துன்னு போய் அதை தெரிஞ்சால் எரிஞ்சு போடும். எந்த ஒரு ஆன்மாவாக இருந்தாலும் நிராசையில் இறந்து இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வாழாது. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உயிர் இல்லா உடல் இல்லாத உயிரால் வாழ முடியாது, ஆன்மாவால் வாழ முடியாது, ஆன்மா இல்லாத உடல் வாழ முடியாது. எந்த ஆன்மாவும் வெளியே தெரிய முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு உடல் தேவைப்படுது. அது சூட்சும சரீரத்தில் கொஞ்ச நாள் தான் வாழ முடியும். அதுக்கப்புறம் அது ஏதோ ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் பூந்து வந்து தான் ஆகணும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அறிவாளிங்க பாரு. ஒரு குழந்தை இல்லை ஒரு தாய் தகப்பனுக்கு, அவன் வீட்டில் எவ்வளோ முயற்சி பண்ணான். யாருப்பா அது டமால் டிமேல் போட்டுங்கிறத? குழந்தை இல்லை, எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, எவ்வளோ வைத்தியம் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஒரு கோயிலுக்கு யாத்திரை போய் ராத்தங்காங்க குழந்தை பிறக்கும் அப்படின்றாங்க. அப்போ சாமியா குழந்தை கொடுக்க போகிறாரு? சாமி குழந்தை கொடுக்க போகிறதில்ல. அங்கே நல்ல ஆத்மாக்கள் அந்த இறைவன் அந்த உலாவிக்கின்னு இருக்கும். அங்கே நீ தங்க நீ நான் அந்த ஆத்மாக்கள் கர்ப்பத்தில் புகுந்துக்கும், உனக்கு கரு உருவாய் குழந்தை பிறக்கும் அப்படின்றதுக்காக பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம புரியாமல் தவறு தப்பாக எடுத்துக்கின்னு நம்ம தப்பு தப்பாக பேசிக்கின்னு இருக்கிறோம். உண்மையை பேசுங்க, உண்மையை தெரிஞ்சுக்குங்க, பல பேருக்கு உண்மையை சொல்லுங்க. அது நல்லது, உங்களுக்கும் நல்லது, உலகத்துக்கும் நல்லது.
கைலையில் வந்துட்டு எல்லா கிராமங்களிலும் சிவன் கோயில் இருக்கு.
சரி.
ஆனா கிராமங்கள்ல இருக்கிற சிவன் கோயில்ல ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு பெயர் இருக்கு.
சரி.
தங்கேஸ்வரர், ராமேஸ்வரர், அது ஏன் சுவாமி?
சரி. நிறைய 1000 பேர் இருக்குது.
அது எதனால?
மனுஷன் வச்சுக்கிறது. இப்போ உங்களுக்கு 4 குழந்தை பிறந்துருச்சு. 4 குழந்தைக்கும் குழந்தை தானே, குழந்தையே குழந்தையன்னு கூப்பிடுவீங்களா?
இல்ல, பேர் சொல்லுவேன்.
பேர் சொல்லுவீங்க. 4க்கும் ஒரே பேர், உங்கள் குழந்தை தான், 4க்கும் ஒரே பேர் வைப்பீங்களா? வைப்பீங்களா?
இல்ல இல்ல, வைக்க மாட்டேன்.
ஏன் வேற வேறு பேர் வைக்கிறீங்க? உங்கள் குழந்தை ஒரே குழந்தை ஒரே பேர் வச்சு கூப்பிட்டா என்ன சொல்லுமா? அது மாதிரி நீ ஒரு கோவிலை கட்டுற ஒரு ஊரில் உனக்கு பிடிச்ச பேரை நீ வச்சுக்கின.
கூப்பிட்டு அடையாளம் தெரியும்.
நான் ஒரு கோயிலை கட்டினேன் ஒரு ஊரில், எனக்கு பிடிச்ச பேரை நான் வச்சுக்கினேன். ஆனால் கடவுள் வந்து எனக்கு இந்த பேருன்னு சொல்லிக்குதா எங்கன்னா? கடவுளுக்கு பேர் உண்டா சொல்லுமா?
மனுஷங்க வச்ச பெயர்கள் தான்.
மனுஷன் வச்சுக்கணும். மனுஷன் தான் கோவிலை கட்டினான். கடவுள் எங்கேனா அந்த ஒரு கோயிலை கட்டிக்கிச்சா? நான் பெரிய கடவுள், எனக்கு பெரிய கோயில் ஒன்றுன்னு கட்டிக்கிச்சா?
ஓகே.
அது நினைச்சா கட்டிக்கலாமே. ஏன்னா இந்த உலகம்தான் கோவில். அதுக்கு மனுஷன் வழிபடுறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுக்காக இந்த கோவில்களை கட்டினான். அந்த கோவிலுக்கு அவன் கட்டினவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேரை வச்சான். கடவுள் எங்கேயுமே பேர் கிடையாது. கடவுளுக்கு பேர் வைக்கவும் முடியாது.